அன்பு உறவுக்கு வணக்கம். All India driver Prabhakaran, Saudi Arabia ரியாத்துலேருந்துங்க. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு முக்கியமான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி விடுங்க. அதாவது வந்து நேற்று பார்த்தீங்கன்னா வந்து போராட்டம் நடந்திருக்கு திருச்சி பாலக்கரையில். இந்த போராட்டம் எதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து மெடிக்கல் சென்டர் எதிர்த்து நம்மளோட வெளிநாட்டு வாழக்கூடிய உறவினர்கள், நண்பர்கள், சகோதரர்கள் அவங்க வந்து போராட்டம் பண்ணியிருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய அளவில் போராட்டம் பண்ணணும். போராட்டம் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கும் சகோதரர்களுக்கும் இது நடத்தி ஒரு ஒரு வழியாக ஒரு பாதையை கொண்டு வந்த அனைத்துக்கும் சவுதி வாழும் தமிழ் உறவுகள் சார்பாகவும் வெளிநாட்டு வாழக்கூடிய நண்பர்கள், சகோதரர்கள், உறவினர்கள் சார்பாகவும் நான் வந்து நன்றி தெரிவிக்கிறேன். என்ன பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நல்ல சப்போர்ட் பண்ணுறாங்க. இதை வந்து இன்னும் வந்து மத்திய கவர்மெண்ட்டுக்கும், அதாவது மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் நல்லா வந்து தெரிகிற அளவுக்கு நம்ம போராட்டம் பண்ணணும். இந்த மெடிக்கல் சென்டரை பற்றிய பிரச்சனை வந்து நம்ம வந்து கவர்மெண்ட்டுக்கு தெரிகிற அளவுக்கு நம்ம போராட்டம் பண்ணணும். அதனால பார்த்திங்கன்னா வந்து மெடிக்கல் சென்டர் பார்த்திங்கன்னா வந்து நம்மளோட ப்ளஸ் பாயிண்ட்டு, அவங்களோட மைனஸ் பாயிண்ட்டு ரெண்டு தான் இருக்குது. நம்ம வந்து மெடிக்கல் போட முடியாமல் நம்ம வெளிநாட்டுக்கு வர முடியாதுங்கிறது நம்மளோட மைனஸ் பாயிண்ட்டு. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா வந்து இவங்க மெடிக்கல் போட முடியாமல் இவங்க வெளிநாட்டுக்கு போக முடியாது அப்படிங்கிறது அவங்களோட ப்ளஸ் பாயிண்ட்டு, சரிங்களா? அதனால வந்து மெடிக்கல் சென்டரில் வந்து சராசரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா வந்து எப்படி சொல்கிறது, சராசரி மாதம் வந்து 30 நாள். இந்த 30 நாளில் சனி ஞாயிறு ரெண்டு கழிச்சிருவோம், நாலு நாள் கழிச்சிடலாம். அதாவது நான் சனி ஞாயிறு 4 நாள் கழிச்சிட்டோம்னா மீதி வந்து 22 நாள் இருக்குது, சரிங்களா? 4 வாரம் கழிச்சிட்டோம்னா மீதி 22 நாள். 22 நாளைக்கும் 7500 இண்டு, நல்லா புரிஞ்சுக்கோங்க, 7500 இண்டு 22 நாள் போட்டுக்கோங்க, சரிங்களா? போட்டுக்கிட்டிங்கன்னா என்ன அமௌண்ட்டு, அதாவது 7500 இண்டு 22 போட்டுக்கிட்டிங்கன்னா 30 பேர் போட்டுக்கோங்க. சராசரி ஒரு 30 பேர் போட்டுக்கோங்க. 30 பேர் போட்டுக்கிட்டிங்கன்னா என்ன அமௌண்ட் வருதுன்னு கணக்கு பண்ணி பாருங்கள் ஒரு மாதத்துக்கு, சரிங்களா? அப்போ இந்த மாதிரி மெடிக்கல் சென்டரில் பார்த்தீங்கன்னா பயங்கர ஃப்ராடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க மெடிக்கல் போடக்கூடிய நண்பர் சகோதரர் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. உடம்புலும் சரி, உடம்பு ரீதியாகவும் சரி, உடம்புக்குள்ளே இருக்கக்கூடியதும் சரி, எதுவுமே பிரச்சனை இருக்காது. ஆனால் பட் பார்த்தீங்கன்னா வந்து தம்பி உனக்கு வந்து உடம்புல வந்து சளி இருக்குப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் எனக்கு வந்து தம் அடிக்கிற பழக்கம் கிடையாதுங்க, எனக்கு எந்த ஒரு ஹார்ட்பீட்டும் கிடையாது, எதுவுமே கிடையாதுங்க அப்படின்னு சொன்னோமா, இல்லைப்பா நாங்கள் ஸ்கேன் பண்ணோம், சின்ன ஒரு புள்ளியாக தெரியும்பாங்க. அவ்வளோ ஸ்கேனிங்லையும் சின்ன புள்ளியாக தெரியுமா, நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போ அதனால என்ன பண்ணா, தம்பி நீ வந்து ஒரு மாதம் கழித்து திரும்ப வந்து ரீஃபண்ட் மெடிக்கல் போட்டுக்க வேறு சென்டர்லம்பாங்க. அப்போ நம்ம எவ்வளோ செலவு பண்ணியிருப்போம், சராசரி 7500 ப்ளஸ் வந்து ஒரு 500 8000 வச்சுட்டாலும் 8500 நம்ம செலவு பண்ணிடுவோம்.
சரிங்களா? 8,500 செலவு பண்ணிட்டோம்னா அதுலேயும் பார்த்தீங்கன்னா உனக்கு வந்து நான் ஆயில்மெண்ட்டு தர்றேன், இல்லை மெடிசன் தர்றேன், இதை வாங்கி சாப்பிட்டுக்க ஒரு மாதத்துக்கு, சாப்பிட்டுட்டு வேறு மெடிக்கல் சென்டர், அப்போ அதுவும் அவனுக்கு லாபம். சரிங்களா? அப்போ 8,500 ஒரு மெடிக்கல் சென்டரில் ஒரு ஆளுக்கு பிடுங்குறாங்க. ஆனால் அவனுக்கு ஃபிட் பண்ணி கொடுக்கணும். சரி, நீ ஃபிட் பண்ணி கொடுக்கல, அன்ஃபிட்டும் கொடுக்கல. அப்போ கம்ப்யூட்டர் சென்டரில் மெடிக்கல் ஏற்றுனா ஏற்ற மாட்டாங்க. ஏன்னா ஏற்றிட்டோம்னா நீ திரும்ப வந்து நீ 6 மாதத்துக்கு மெடிக்கல் போட முடியாதுப்பா, அதனால் நீ வேறு சென்டரில் போயிட்டு மெடிக்கல் போட்டு கொடுப்பாங்க. அப்போ இந்த மாதிரிலாம் சில பிரச்சனைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க மெடிக்கல் சென்டரில். இதுக்கு வந்து மத்திய அரசும் சரி, நம்மளோட மாநில அரசும் சரி தக்க நடவடிக்கை எடுத்து வெளிநாட்டு போகக்கூடிய நண்பர்கள் சகோதரர்களும் சரி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும். மிக ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறோம். ஏன்னா உள்நாட்டிலேருந்து நம்ம குடும்ப சூழ்நிலை சரியில்லைன்னு தான் நம்ம வெளிநாட்டுக்கு நம்ம பணத்தை கட்டி நம்ம வெளிநாட்டுக்கு வர்றோம். ஆனால் வெளிநாட்டுக்கு வர்றதுக்கு இந்த மெடிக்கல் சென்டரில் பார்த்திங்கன்னா பயங்கர ஃப்ராடு பண்ணிக்கிட்டு பித்தலாட்டம் பண்ணிக்கிட்டு ரொம்ப மோசமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி பார்த்திங்கன்னா ஸ்கேனர் வச்சுக்கிற கிடையாது. எந்த ஒரு சென்டரும் பார்த்திங்கன்னா ஸ்கேனருங்கிறத வச்சுக்கிற கிடையாது. நம்ம ஸ்கேனர் வச்சோம்னா நம்ம வந்து டிலே ஆயிரும், பேமெண்ட் எடுத்து வரதுக்கு நம்ம லேட் ஆயிரும், பேமெண்ட் எடுக்க முடியாது. இல்லை பேமெண்ட் எடுக்கலைங்க, நீங்கள் ஸ்கேனர் வச்சுருந்தா காட்டுங்க அப்படின்னோம்னா, இல்லைங்க எங்கள் சென்டரில் வந்து ஸ்கேனர் கிடையாது, டாக்டரை வச்சுக்கிற கூடாது அப்படிம்பாங்க. ஸ்கேனர் வந்து டாக்டர் வச்சுக்கிற கூடாதான். ஏன்னா ஸ்கேனர் வச்சுட்டா பாதி பர்சன்டேஜ் வந்து இந்த எந்த நிறுவனம் வச்சுருக்காங்களோ, கூகுள் பேயோ பேடிஎம்மோ ஃபோன்பே எது வச்சுருக்காங்களோ அந்த நிறுவனத்துக்கு சதவீதங்கிறது போயிடும். அப்போ மீதி பேமெண்ட்டுங்கிறது இவங்களுக்கு வரும். அதனால் அவங்க வச்சுக்கிற மாட்டேங்கிறாங்க. இது வந்து ஏதோ மத்திய அரசு சொன்னாங்களா இல்லை மாநில அரசு சொன்னாங்களா ஸ்கேனர் யாருமே வச்சுக்கிற கூடாதுங்கிறது? அதெல்லாம் மத்திய அரசுன்னு சொல்கிறது கிடையாது, மாநில அரசுன்னு சொல்கிறது கிடையாது. இவங்களா ஒரு முடிவு பண்ணி வச்சுக்கிறது. அதனால் வந்து முடிஞ்ச வரையும் ஸ்கேனருங்கிறது கட்டாயப்படுத்தி ஆக வேண்டும். இப்போ போராட்டம் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் சகோதரர்களுக்கும் எல்லாத்துக்கும் சவுதி வாழும் தமிழ் உறவுகள் சார்பாக நான் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் மிகப்பெரிய போராட்டம் பண்ணணும். முடிஞ்ச வரையும் மெடிக்கல் சென்டரை ஒரு 10 நாளைக்காவது இழுத்து மூடணுங்க. ஒரு 10 நாளைக்கு இழுத்து மூடிட்டோம்னு வச்சுங்களேன், அவங்களோட லாபமா இதில் நஷ்டமாங்கிறது அவங்களுக்கே தெரியும். ஆனால் அவங்களுக்கு தான் லாபம். பட் இருந்தாலும் இதுக்கு வந்து நம்ம ஒரு தீர்வு பண்ணோம்னா நம்ம இழுத்து மூடுற அளவுக்கு நம்ம தீர்வு பண்ணணும். போராட்டம் மிகப்பெரிய அளவில் போராட்டம் பண்ணணும். எல்லாரும் ஒரு சப்போர்ட் பண்ணால் மட்டும்தாங்க வந்து இது வந்து ஒரு போராட்டம் பண்ண முடியும். ஜல்லிக்கட்டுக்கு நம்மளாம் எப்படி ஒரு போராட்டம் பண்ணி ஜல்லிக்கட்டு வேணுங்கிற போராட்டம் பண்ணி ஜல்லிக்கட்டு எப்படி நடத்தணுமோ அதே மாதிரி வந்து மெடிக்கல் சென்டருக்கு மிகப்பெரிய ஒரு அளவில் போராட்டம் பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து நல்ல ஒரு மெடிக்கல் போட்டு நல்லபடியாக வரணும். இல்லை அப்படி இல்லைன்னா கவர்மெண்ட்டு எடுத்து நடத்த வேண்டும். அதாவது ஜிஹெச்சில் வெளிநாட்டு போகக்கூடிய நண்பர்கள் சகோதரர்களுக்கு இந்த ஜிஹெச்சில் மெடிக்கல் போடலாங்க அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் எடுத்து நடத்துனாங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து மெடிக்கல் ஃபிட் பண்ணி கொடுக்க முடியும். இல்லை நான் வெளியில் போயிட்டு மெடிக்கல் போட்டு வந்து உங்கள்கிட்ட நான் கொடுக்குறேன்னு சொன்னாலும் அதையும் ஏற்றுக்கிற மாட்டாங்க. இல்லைங்க வெளியில் உள்ள மெடிக்கல்லாம் நாங்கள் ஏற்றுக்கிற மாட்டோம், நாங்கள் என்ன ரிப்போர்ட் கொடுக்குறோமோ அதுதான் உங்களுக்கு, அதுதான் ட்ராவல்ஸுக்கு அது ஃபிட்டு இல்லை அன்ஃபிட்டு, இல்லை ஃபிட்டும் கிடையாது, இல்லைன்னா அன்ஃபிட்டும் கிடையாது, அது நாங்கள் தான் கொடுக்கணும். நீங்கள் வெளியில் என்ன தான் செக்கப் பண்ணி கொண்டா கொடுத்தாலும் அது நாங்கள் ஏற்றுக்கிற முடியாமங்க. ஏங்க எனக்கு சளி கிடையாதுன்னு சொன்னாலும் அது கேட்க மாட்டாங்க. எனக்கு இருமல் கிடையாதுங்க, என் உடம்புல எந்த ஸ்கின் கிடையாது, எந்த அலர்ஜியும் கிடையாதுன்னா அதையும் ஏற்றுக்கிற மாட்டாங்க. ஏதாவது ஒரு ரீசனை சொல்லி நம்மளை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. குறிப்பாக Trichy Medical Center, குறிப்பாக நான் அடித்து சொல்லுவேங்க, திருச்சி மெடிக்கல் சென்டரில் மிகப்பெரிய ஃப்ராடு பித்தலாட்டம் எல்லாமே நடக்குது திருச்சி மெடிக்கல் சென்டரில். இன்னைக்கு நான் இங்கே இருக்கிறேங்க. இதே இந்த போராட்டம் நடக்கும்போது இந்நேரம் நான் திருச்சியில் இருந்திருந்தேன்னா, இந்நேரம் நான் தமிழ்நாட்டில் இருந்தேன்னா என்னோட சவுண்டு, என்னோட போராட்டம் மிகப்பெரிய அளவில் வந்திருக்கு. நானே தனிப்பட்ட முறையில் நானே பண்ணியிருப்பேன். ஏன்னா நான் வந்து வீடியோ போட்டு நம்ம வந்து எடுக்கிற ஆளை எடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்போ ஒவ்வொரு மெடிக்கல் சென்டர் என்ன மாதிரிலாம் பண்ணுறாங்கிறது எனக்கு தெரியும். அதனால நான் தைரியமாக நான் வீடியோ அப்டேட் பண்ணுறேன். யார் என்ன வேணாலும் பண்ணட்டும், தைரியமாக நான் அந்த மெடிக்கல் சென்டர்காரங்க தெரிஞ்சாவே போதும் எனக்கு. அவனுக்கு தெரியணும் நான் பேசக்கூடிய வீடியோ எந்த டாக்டர் மெடிக்கல் சென்டர் வச்சுக்கிறாங்களோ அவனுக்கு தெரிகிற அளவுக்கு நான் பேசுவேங்க. ஏன்னா அந்தளவுக்கு ப்ராடு, பித்தலாட்டம், பொய் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவன் சப்போஸ் ஒரு மெடிக்கல் சென்டரில் போட்டு கொடுக்குறான், அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அன்ஃபிட்டும் கொடுத்துறாங்க. இன்னொரு மெடிக்கல் சென்டர் போட்டு கொடுக்குறான், அவன் ஃபிட்டும் கொடுக்குறான். அப்போ இவன் ஃப்ராடா இல்லை நீ ஃப்ராடா, இல்லை நீ உண்மையாக வந்து ஹாஸ்பிட்டல் எடுத்துறியா, இல்லை அவன் உண்மையாக ஹாஸ்பிட்டல் எடுத்துறானா, எதுவுமே தெரிய மாட்டேங்குது. பயங்கர ஃப்ராடு, பித்தலாட்டம், 420 எல்லாமே நடக்குது திருச்சி மெடிக்கல் சென்டரில். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக நம்ம பாடியை வந்து செக் பண்ணுறாங்க, ஃபுல்லாகவே நம்மளோட பாடியை செக் பண்ணுறாங்க. முடிஞ்ச வரை சப்போர்ட் பண்ணுங்கள். இது வந்து மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் எடுத்து நடத்த வேண்டும். வெளிநாட்டு போகக்கூடிய நண்பர்கள் சகோதரருக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி மெடிக்கல் சென்டரை தனியார் நிறுவனத்திலேருந்து எடுத்து கவர்மெண்ட் எடுத்து நடத்துன்னு சொல்லி உங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். சவுதியில் வாழும் தமிழ் உறவுகள் சார்பாக நன்றி, வணக்கம்.